வாழ்க வளமுடன். போர்க்கருவிகளின் உற்பத்தி மற்றும் போர்களின் பெருக்கம் இவைகள் ஏற்படுத்துவதே 11ஆம் சிக்கல். மனிதனை மனிதன் பகைத்து கொண்டு தனித்தனியாகவோ கூட்டாகவோ கொன்று குவிக்கும் கொலை பாதகச் செயலே போர் ஆகும். பொருள் போதை, புகழ் போதை, அதிகார போதை மற்றும் பிறர் வளம் பறிக்கும் பேராசை இவையே போருக்கான காரணங்கள் ஆகும். இச்சிக்கலுக்கான தீர்வு போர்களை நிறுத்துதல் மட்டுமல்லாது போர்க்கருவிகளின் உற்பத்தியையும் நிறுத்துதலே ஆகும். போரினால் ஏற்படும் பேரழிவினை தடுக்க உலகப் பொதுவான பாதுகாப்பை ஏற்பாடு செய்தாலன்றி வேறு எந்த வழியிலும் போரையும் போர்க்கருவிகளையும் ஒழிக்க முடியாது என்கிறார் நம் அருட்தந்தை. போரில்லா நல்லுலகம் வேண்டும். ஆபத்தான அணு ஆயுதத்துக்கு எதிராக மனித இனம் உயிர் வாழ்வதற்கான ஒரே நம்பிக்கை வழி உலக சமாதானம் மற்றும் ஓருலக பேரரசு மட்டும்தான். நாம் செய்ய வேண்டியது என்ன? உலக நல வேட்பு சங்கல்பத்துடன் இவ்வையகம் முழுவதும் செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் இன்புற்று வாழட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று தினந்தோறும் தவத்தின் போது வாழ்த்துவோம். உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும். வாழ்க வளமுடன்.